ஏன்பா ஒரு ஊடகவியலாளர் கைது பண்றீங்க?
கண்டனம் தெரிவிப்பாங்க.
கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனா இந்த முறை அவருடைய நண்பரே அந்த ப்ரொடியூசர்ஸ் 2 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன நடந்ததுன்ற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த பிரின்சிபல் ரூம்ல என்னென்ன இருந்ததுன்றது எல்லா நியூஸ்லயும் வந்ததுங்க.
கண்டிப்பா.
அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்றது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீ பணம் எங்கேயோ வாங்கிட்டு ஒரு குழந்தைய போயிட்டு இந்த மாதிரி
ஏடிஎம்கே ஆட்சி முடிந்து டிஎம்கே ஆட்சி தொடங்கும் போது அந்த இறுதி காலகட்டத்துல கிட்டத்தட்ட 120 கோடி வந்து ஏடிஎம்கே சார்பாக இருந்து சவுக்கு சங்கருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. ஆனா நேரடியாக கிடையாது, ஒரு ஃபாரின் அக்கௌண்ட். என்னன்னா எடப்பாடி அவருடைய மகன் மிதுன் அவரையே வந்து பாத்தீங்கன்னா இடி வழக்குல எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்ற மாதிரி.
இல்ல இந்த சர்ச்சில் எப்படி நடக்க தெரியுமா, அந்த பாதிரியார் பேரெல்லாம் நான் சொல்லவா, கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லவா, அவர் பேர் என்னன்னு சொல்லவா, அடுத்த வீடியோல சொல்ற பாருங்கன்னு சொல்லிட்டு அங்க போகிற அமௌண்ட்டை வாங்கிக்கோ. நீ எடுத்த எடுப்புக்கெல்லாம் சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள், சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள், சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள் பேசுனீங்கன்னா, இவர் முதல் தடவை திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, உதயநிதி எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அவரை எதிர்த்து அந்த தொகுதியில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
உதயநிதி எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அவர் எதிர்த்து அந்த தொகுதியில் நிற்பேன் அப்படின்னு.
இன்னைக்கு வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல சவுக்கு சங்கர் இருக்காரா அப்படின்னு நம்ம கேட்போம். எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா சவுக்கு உங்களுக்கு? ஏங்க சவுக்கு வெப்புன்னு ஒன்று இருந்தது அப்போ 2009-8 காலகட்டங்கள்ல ஈழத்துல நடந்த பிரச்சனைகளை வெப்புல வெளியிட்டவருங்க சவுக்கு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் தம்பி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரினுடைய ஒரு அந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா ஆயிட்டு இருக்கு. அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அங்க விசாரணையில என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி பல தகவல்களை மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. அது குறித்து ஏதாவது ஒரு அப்டேட்டா நம்ம பேசணும்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணமாக சொல்கிறாங்க ஏதோ ப்ரொடியூசர்ஸ் வந்து மிரட்டினாரு, அதுக்கப்புறமா காசு கேட்டாங்க, அவங்க தரப்புலேருந்து வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக போச்சு. அதுக்கப்புறம் அந்த வழக்கின் அடிப்படையில் கைது செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு கைது செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இதில் ஒரு புதிய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த சவுக்கு சங்கருக்கான ஒரு ஆதரவு வளையம் குறைஞ்சிருக்கிறது நம்ம இந்த விஷயத்தில் பார்க்க முடியுது.
கண்டிப்பா
ஏன் அப்படின்னா, எப்பவுமே சவுக்கு சங்கர் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, சவுக்கு சங்கருக்கு கைது பண்ண போகிறாங்கன்னா அரசியல் கட்சிகள் மத்தியில் ஒரு கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து ஏன்பா ஒரு ஊடகவியலாளர் கைது பண்ணுறீங்க, கண்டனம் தெரிவிப்பாங்க.
கண்டனம் தெரிவிப்பாங்க.
அதே போல் சக ஊடகவியலாளர்களாக எல்லாருமே எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் இந்த முறை அவருடைய நண்பரே அந்த ப்ரொடியூசர்ஸ் 2 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன நடந்ததுன்ற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் மேலே உள்ள நம்பிக்கை குறைஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம இதை எடுத்துக்கலாம்.
இன்னொரு விஷயம், இப்போ நம்ம சவுக்கு சங்கருக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் சப்போர்ட் பண்ணி குரல் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது எதுக்காக அப்படின்னா கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் முயற்சி இல்ல.
ஓகே
ஆளும் கட்சிக்கு எதிராக பேசக்கூடிய விஷயம் அதை அவர் பேசுறாருன்னு போது அந்த இடங்கள்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதை தடுக்கக்கூடிய வகையில கைது செய்யறாங்க, அதை வைத்து குண்டாஸ் போடுறாங்க அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு மனிதனுடைய கருத்து சுதந்திரத்தை நீங்க எப்படி படிப்பீங்க அப்படின்ற மாதிரியான குரல் கொடுப்பாங்க. ஆனா இந்த விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பணத்தை அடித்து வாங்குவது, அதுல பல டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இந்த பணம் வசூல் அப்படின்றது பல இடங்கள்ல பல மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பல புதிர்களா இந்த விஷயங்கள் வெளிவரும் போது இதுக்கெல்லாம் யாருமே சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா? இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா இவர் பிரதானமா சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய ஏடிஎம்கேவே இந்த தடவை இவரு பத்தி பேசுவதற்கு ஜகா வாங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க நியூஸ் நிறுவனம் வேணா அந்த நியூஸை வந்து பரப்புனாங்க, அரெஸ்ட் பண்றது அவ்வளவுதானே தவிர அதை பின்புலம் அதை பத்தி எல்லாம் அவங்க பெரிய ஸ்ட்ராங்காலாம் ஒன்றும் வெளியிடுவதற்கு விரும்பல அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஒரு ஊடகவியலாளர்னா அந்த ஊடகவியலாளருக்கு இருந்த ஒரு மரியாதையும் இவர் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்ற ஒரு சில வரையறைகள் நமக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாட்டில் நடக்கிற பல அசம்பாவிதங்கள் குறித்து பேசுகிறோம், அந்த நாட்டினுடைய ஆட்சி குறித்து நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் நம்ம பேசலாம். ஆனால் ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்திற்கு ஒரு கட்டுக்கதைகளை நாம் கட்ட வேண்டிய அவசியம் ஊடகவியலாளர்கள் நமக்கு இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுக ஆட்சி வந்த புதுசில் ஸ்ரீமதினு ஒரு பெண் வந்து அந்த ஸ்கூல்ல இருந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டாங்க. அந்த விஷயத்த சவுக்கு சங்கர் நியாயப்படுத்தி பேசினார். உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த பெண் வந்து காதல் தோல்வியால் தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னவர் சவுக்கு சங்கர்.
கண்டிப்பா கண்டிப்பா. சவுக்கு சங்கர்.
ஏங்க இது திருமாவளவன் ஒரு மேடையில் உட்கார்ந்து பேசுறப்போ சொல்றாரு, நீதின்றது எதுன்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் நிற்பதுதான் நீதி. நீங்க கொடுத்தது நீதி இல்லை சவுக்கு சங்கர், நான் உங்ககிட்ட முரண்படுறேன்னா அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நான் முரண்படுறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்பயும் அவன் சொல்றாரு, அண்ணா நான் இப்பவும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன், அந்த பொண்ணு காதல் தோல்வியால தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எவ்வளவு அபத்தமான பேச்சு இது. ஒரு ஒரு யூடியூப் சேனல் கதவை தட்டி சவுக்கு சங்கர் அந்த பொண்ணுக்கு எதிரான கருத்துக்கள், அரசாங்கத்திற்கு ஆதரவான கருத்துக்களை சொல்லணுன்ற ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி நாடே ஒரு பக்கம் நிற்கிது. மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து கலவரம் பண்ணி அந்த ஸ்கூலை இழுத்து, சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை இழுத்து மூடுற அளவுக்கு போகிறாங்க. இங்கே சவுக்கு சங்கர் உட்காந்துக்கிட்டு காதல் தோல்வியால் அந்த பொண்ணு, ஏன் அந்த பிரின்சிபல் ரூம்ல என்னென்ன இருந்ததுன்றது எல்லா நியூஸ்லயும் வந்ததுங்க.
கண்டிப்பா.
அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்றது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீ பணம் எங்கேயோ வாங்கிட்டு ஒரு குழந்தைய போயிட்டு இந்த மாதிரி காதல் தோல்வியால் செத்துருச்சுன்னு சொன்ன ஒரு ஊடகவியலாளர் தான் சவுக்கு சங்கர்ன்றதை நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. அதே போல அதிமுக திமுக ஆட்சி வந்த புதுசுல எல்லாருக்குமே வந்து வெல்லம், பொங்கலுக்கு வெல்லம் கொடுப்பாங்க, வேட்டி சட்டை கொடுக்குறோம், கரும்பு கொடுக்குறோம். வெல்லம் இறுகி இறுகி ஊத்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும்
ஊத்துச்சி, அதுல பல்லியும் கருப்பாம்பூச்சியும் கடந்தது செத்து.
இருந்துச்சு. ஏங்க ஒரு ஆட்சியில 8 கோடி மக்களுக்கு எப்படிங்க பியூரா கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொன்ன ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர். திமுக ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக அதிமுக ஆட்சியை கேவலப்படுத்தி அடிமை எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னவரில் இவரும் ஒருவர்.
கண்டிப்பா.
அப்படி திமுக ஆட்சி வம்படியாக வர வைத்து விட்டு இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து வர கட்டிங் நின்னதுக்கு அப்புறமா நீ திமுக ஆட்சியை எதிர்த்து பேசுற மாதிரி ஒரு நடிப்பு, இந்த மாதிரியான நடிப்பை நடிக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் இவரும் முக்கிய பங்கு வகிக்கிறார்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா இதே வந்து கையெல்லாம் உடைச்ச அனுப்பிய பிறகு ஒரு கேஸ்ல இருந்து வெளியே வரும்போது ஸ்டாலின் அவர்கள் மீது எனக்கு மரியாதை கூடிவிட்டது, அவரை போல ஒரு நபர் இல்லை, எப்படி ஒரு அனுசரிப்பு, அவருடைய பேச்சு என்ன, அந்த அளவுக்கு தன்மையுடன் ஒரு முதல்வன்றதை தாண்டி ஒரு தன்மையுடன் என்கிட்ட பேசினாரு, நான் அவர் மீது வைச்சாலும்னு சொம்படிச்சவர் தான் அவரு. அப்படி இருக்கும்போது எங்க பணம் கொடுக்குறாங்களோ, நீ பணம் கொடுக்குறியா, உங்களுக்கு நான் ஆதரவாக பேசுகிறேன் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கி பத்திரிகை துறைக்கு ஒரு இடுக்கை ஏற்படுத்தக்கூடிய செயல்லாம் செஞ்சுட்டு இருந்த இவருக்கு எதிராக இன்னைக்கு பல சாட்சியங்கள் வெளிவருது. அதாவது பல பேர் இவருடைய நீங்க சொன்னது போல உடனிருந்த நண்பர்களாக இருக்கட்டும், பல பத்திரிகையாளர்கள் வந்து என்ன நடக்குது விசாரணை வலயங்கள்ல அப்படின்னு பல விஷயங்களை இன்னைக்கு போட்டு உடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதுவும் குறிப்பா நான் சொன்னாங்க, சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்கங்க. கூட்டு போயிட்டு சைதாப்பேட்டை அந்த காவல் நிலையத்துல விசாரணை பண்ணும் போது கூட சவுக்கு சங்கர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வரல. எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது, என்ன பண்ணிடுவீங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் உங்க ஆட்டோலாம், நான் அடுத்து உன்னோட யூனிஃபார்மையே நான் கழட்டிடுவேன் அப்படின்னு போலீசாரையே வந்து சவுக்கு சங்கர் மிரட்டுவதாக சில பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு உண்மைகளை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு.
நான் கூட கல்லூரி படிக்கிற காலகட்டத்தில் a retired clerk, a suspended clerk அப்படின்லாம் சொல்லி சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக நானும் இருந்திருக்கேன். ஏன் அப்படின்னா ஒரு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு கிளர்க்கு, சாதாரண ஒரு கிளர்க்காக இருந்த ஒருவர் பத்திரிகை துறையில் நல்ல இடத்துக்கு வந்து இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்காருன்றது எல்லாருக்கும் பெருமை தாங்க. ஆனால் நீங்கள் அதை எங்கே கொண்டு போய் நிறுத்துறீங்க அப்படின்றதுல தான் இருக்குது. ஒரு ஊடகத்துறைனா எப்படி இருக்கும்னா, அந்த காலத்தில், இப்போ இல்லை, அந்த ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு பேனா எடுத்துகிட்டு சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளர் வரான்னா எதிரில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் நடுங்குவான்.
பயப்படுவாங்க கண்டிப்பா.
ஏன்னா அவன் கேட்குற கேள்வி அப்படி இருக்கும், நம்ம ஏதாவது பேசிடுவோமோ, இவன் எதையாவது எழுதிடுவானோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை பார்த்தா பணத்தள்ளி வீசுகிற அளவுக்கு தான் பத்திரிகை துறையும் இருக்குது, ஊடகத்துறையும் அப்படிதான் இருக்குது. அந்த ஊடகத்துறையில் அப்படி இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமாக காரியாக இருக்கிற நீங்களே இப்படியெல்லாம் இருக்கீங்களேன்றதுதான் நமக்கு பெரிய சிக்கலாகவே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்றது நம்ம ஆழ்ந்து ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு பணப்பரிமாற்றம் இருக்குதுன்றதுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா இதே வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து உடைத்து பேசக்கூடிய சூழ்நிலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏடிஎம்கே ஆட்சி முடிந்து டிஎம்கே ஆட்சி தொடங்கும் போது அந்த இறுதி காலகட்டத்துல கிட்டத்தட்ட 120 கோடி வந்து ஏடிஎம்கே சார்பாக இருந்து சவுக்கு சங்கருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. ஆனா நேரடியாக கிடையாது, ஒரு ஃபாரின் அக்கௌண்ட் காமின் அப்படின்றவருடைய பேர்ல, அதாவது அவருடைய ஒரிஜினல் பேரு முகமது, காமின்ற அக்கௌண்ட்டுக்கு அந்த 125 கோடி டிரான்ஸ்பர் ஆகி சவுக்கு சங்கருக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க. எதுக்காக இந்த மாதிரி பணம் இவ்வளோ 125 கோடியா ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா, சப்போர்ட்டா பேசுங்க, ஏடிஎம்கே ஆட்சிக்கு சப்போர்ட்டா பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். இன்னொன்னு என்னன்னா, இந்த கொடநாடு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுல அப்போல்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டா இவர் வாயை திறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தால இவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இதுல என்ன பார்க்கப்படுதுன்னா, அந்த கொடநாடு விஷயத்துல காசை வாங்கி கொண்டு இவர் வந்து உண்மைகளை சொல்லாம இருந்த அந்த தருணத்துல நக்கீரன் போன்ற பத்திரிகையாளர்கள் உண்மைகளை உடைத்த தருணமும் அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ ஏடிஎம்கே சார்பாக எதுக்கு நம்ம இவ்வளவு பணம் கொடுத்துட்டோம் அவசரப்பட்டு, ஆனா இந்த உண்மை எப்படியும் வெளியே வருதே அப்படின்ற மாதிரி தயங்கிய தருணங்களும் இருக்கு. இதுல என்ன சொல்ல வராங்க இவங்களுடைய சர்க்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஏடிஎம்கே கிட்ட பணம் வாங்குறாரு சவுக்கு சங்கர்னா ஏடிஎம்கேக்கு உண்மையா இல்லைங்க அப்படின்றத இந்த இடத்துல அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி என்னதாங்க பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போது என்னன்னா, எடப்பாடி அவருடைய மகன் மிதுன் அவரையே வந்து பாத்தீங்கன்னா இடி வழக்குல எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்ற மாதிரி இமெயில் மூலியமா இடிக்கு பல விஷயங்களை சீக்ரெட் மெசேஜஸ்ல கொடுத்த தகவல்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு காவல்துறை கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது திக் திக் நிமிடங்களாக தான் இருக்கு உண்மையாவே. அந்த 94,000 கூட இப்போ வந்தது, முன்னாடி நாள் வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டார் இல்லையா, அந்த வீடியோலயும் பொய் தான் சொல்லியிருக்காரு அப்படின்றது சொல்லப்படுது. ஏன்னா ஒரு பார் உரிமையாளர், நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பார் உரிமையாளருடைய அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டா போயிருக்கு அந்த நிதிஷ் என்ற நபருக்கு. அவரிடம் விசாரணை மேற்கொள்ளும் போது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என்கிட்ட 10 லட்சமா கேட்டாங்க, என்னால அவ்வளவு தர முடியாதுன்னு சொல்லவோ கொஞ்சம் கொஞ்சமா நான் தரேன்னு சொல்லவோ தான் நான் 94,000 பிளஸ் 4,000 அப்படின்னு அனுப்புனேன். நான் வந்து இன்னும் மீதி கொடுக்க வேண்டிய இது இருக்கு, இப்ப எனக்கு எப்படின்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி கட்ட பஞ்சாயத்து மிரட்டல்கள், நீ சொல்லலையா, நீ இல்லீகலா பண்ற விஷயத்த நான் உட்காந்து மீடியால பேசுவேன் அப்படின்னு மீடியா துறையை ஒரு ஏவல் துறையாக மாற்றி செயல்பட்டிருக்காரு. இதற்கு பின்னாடி இவ்வளவு ஒரு பெரிய டிரான்சாக்சன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது உண்மையாவே சவுக்கு சங்கர் மேல இருக்கக்கூடிய, அதாவது ஒரு 8,25,000 பேர் இப்போ அவரை புது சேனலை ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேயர்களுக்கெல்லாம் உண்மையாவே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமாவும் ஒரு வருத்தத்தை தரக்கூடிய விஷயமாவும் தான் இருக்கு. ஏன்னா சவுக்கு எப்போ வீடியோ போடுவாரு அதை பார்க்கணும்னு கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் காத்துட்டு அந்த வீடியோஸையும் பார்ப்பாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி நீங்க அரசியல் பேசுறதுல இவ்வளோ பண பரிமாற்றம் இருக்கு அப்படின்னும் போது அவர் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு இதுக்கே தகுதி இல்லாதவரா இருக்காரு அப்படின்ற ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய செயலை சவுக்கு செய்து விட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தங்களும் இருக்கு.
அதான் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் தான் இது எல்லாமே. கிட்டத்தட்ட என் பின்னாடி ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னா நான் என்ன பண்ணாலும் சொல்லுவேன். அப்போது நான் உன்னை பற்றி பேசக்கூடாதுன்னா நீ எனக்கு பணம் கொடு.
பணம் கொடு. ஆமா
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மையான பத்திரிகையாளர்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சார்பு அவருக்கு ஒரு ஓனர், இவருக்கு பல ஓனர், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமா ஆமா,
ஆனால் எல்லாருமே ஒரு சார்பு எடுக்கிற பத்திரிகையாளர்களாக தான் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்காங்க. அவருடைய ஸ்டாண்டே நம்ம நிறைய விஷயங்களை எதிர்த்திருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு 10 லட்சம் பேர் இருக்காங்கப்பா, நான் நாளைக்கு அரசியல் அரட்டையில் ஒன்று பேச போகிறேன், உன்னை பற்றி என்கிட்ட ஒரு டாபிக் இருக்குது, நான் பேசக்கூடாதுன்னா நீ எனக்கு பணம் கொடுன்றது எந்த அளவுக்கு சரியான ஊடக தர்மம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்படி ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒருத்தர்கிட்டையும் அப்போ நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னா உண்மையிலேயே பத்திரிகை நடத்துகிறவங்க, உண்மையிலேயே அரசியல் களத்தில் பேசணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவங்க மேலே இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை போயிடாது. நான் சவுக்கு சங்கரை மட்டும் சொல்லுங்க, நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் இதே வேலையாக தெரிஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
1000 ரூபா 2000 ரூபா வாங்கிட்டு யாரை பற்றி வேணா என்ன வேணாலும் பேசிடலான்ற ஒரு துணிச்சல் இன்னைக்கு. கருத்து சுதந்திரம் அவசியம்தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி உச்சபட்ச சுதந்திரமும் தேவையில்லை இந்த நாட்டில். சுதந்திரத்திலும் பல கட்டுப்பாடுகள் தேவைப்படுகிறதுன்றதை தான் நம்ம சொல்கிறோம். கருத்து சுதந்திரம் இருக்குன்றதுக்காக யார் வேணால் என்ன வேணாலும் பேசிடலாமா? ஏங்க இதில் வேற இவங்க பெரிய புரட்சியாளர் மாதிரி உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு 2026 நம்ம நாடு காப்பாற்றப்படணுமா படக்கூடாதா? அதுக்காக தான் உங்களுக்கெல்லாம் லீவு கூட கொடுக்காம நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாள்
அதுவும் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறாராம், அதுல எக்ஸ்ட்ரா முன்னாடியே வீடியோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுறாராம்.
எடுத்து வச்சுட்டு நான் போயிடுறேன். அப்போ எவ்வளவு நான் நாட்டுக்காக என்னமோ இவர் தான் நாட்டுக்காக உழைச்சி இந்த நாட்டையே மாற்றிடுற மாதிரி பேசுறீங்க. அப்போ என்னங்க உங்களுடைய நினப்பு? இந்த நாட்டில் ஆட்சியை மாற்ற போகிறது சவுக்கு சங்கர் அந்த டீம் மட்டும்தான். அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய பேக் அண்ட் வேலை, சோர்ஸ்ன்னு சொல்லுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சோர்ஸ் வந்தது, சோர்ஸ் சொல்லிச்சு.
ஆமா,
என்ன சோர்ஸு?
இல்ல அந்த சோர்ஸுக்கும் ஒரு ஒரு தகவல்கள் சொல்லப்படுது. அவர் செய்த அதே அந்த அரசு துறையில இருந்து சில முக்கிய அதிகாரிகள் அவருக்கு உதவி செய்யறாங்க. இந்த கண்டென்ட் விஷயமா கொடுப்பது, தகவல்கள் திரட்டி கொடுப்பது, இவங்க இந்த லீகலா பண்றாங்க, இதை பண்றாங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. அவர்களும் இப்ப விசாரணை வளையத்துக்குள் இப்ப வளைத்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அந்த விசாரணை முழுமையடையாம யார் பேரையும் நம்ம லீக் பண்ண முடியாது இல்லையா? ஆகவே அந்த மாதிரியான விஷயங்களும் இப்ப போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்போது இதில் இவருடைய அஜெண்டா, இவரோட பிளான் எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள் கிட்ட இப்போ போய் உதாரணத்துக்கு அதிமுக, நீங்கள் தான் எடப்பாடி பழனிசாமி அடுத்த முதல்வர், அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன், உங்களுக்கு யார் வேணும், விஜய் வேணுமா, நான் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறேன் அப்படி சொல்லிட்டு பனையூருக்கு போவார். போயிருக்காரு. போயிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு பனையூர்லலாம் பேசப்பட்டிருந்தது. அப்போ அங்கே போயிட்டு விஜய் கிட்ட போயிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு முதல்வரே கிடையாது, நீங்கள் பார்க்கவே முடியாது, நீங்கள் வந்து சேருங்க அப்படின்னு கூட்டு வரேன்னு பேசுறது. அந்த சைட்லேருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வந்தால் இங்கே உட்காந்து ஏங்க அடுத்து விஜய் தாங்க, விஜயும் எடப்பாடியும் சேர்ந்தா நாட்டில் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கன்னு பேசுறது.
கண்டிப்பா.
அதே அந்த சைட்லேருந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு அந்த வரலை, அவங்க வரலைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள்லாம் அரசியலுக்கு லாய்க்காங்க அப்படின்னு பேசுறது. இந்த பக்கம் seeman கிட்ட போயிட்டு அண்ணா வந்துருங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுங்க, சரி போடா வரேன் அப்படின்ட்டாருன்னா போதும். அங்கே வந்து seeman மாதிரி ஒரு தலைவர் உங்களால் பார்க்கவே அதான்
அதுவும் நெக்கலா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவர் கூட பார்க்காம அதிபர்ன்ற வார்த்தையை தான் பயன்படுவார், சீமான்ற வார்த்தையை வாயில சொல்ல மாட்டாரு.
அதான் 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 அது என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, seeman மாதிரி ஒரு தலைவர் பார்க்கவே முடியாதுவாங்க. அதே அவங்க வரலன்னு தெரிஞ்சுட்டா அதிபர்லாம் என்ன பயிற்சி தானே பண்ண போறீங்க அப்படின்னு பேசுறது.
பயிற்சி கழகம்.
பயிற்சி கழகம் தானே, அவர் தனியாக பயிற்சி எடுத்துருக்கோம், நம்ம 3 பேர் மும்முனை போட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பேசுறது. அப்போது உனக்கு சாதகமாக மட்டுமே எல்லாரும் செயல்படணும். அரசியல் கட்சி அதுதான் ஆரம்பிச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சிருவோம் அப்படின்னு. இந்த வேலைகளில் சவுக்கு சங்கர் செஞ்சுட்டு போகிறதுனால தான் இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கான அந்த ஆதரவு அலைகள் குறைஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
இருந்தாலும் அந்த விஷயத்துல இப்போ நீங்கள் ஒரு படம், அந்த படத்தை போயிட்டு நீங்கள் விமர்சிச்சு என்னென்ன விமர்சனங்க, விமர்சனம்னா அதுக்குன்னு ஒரு தரம் இருக்குங்க. இப்போ இந்த படத்தை எப்படி எடுத்தாங்க, யாருக்கிட்டே காசு வாங்கி எடுத்தாங்க, இவங்களை இதுக்கு அனுப்பிட்டு தான் அதை எடுத்தாங்க. இந்த போலீஸ் அந்த போலீஸ் ஏன் ஒன்றா உட்காந்துருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு பின்னாடி அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் அங்கே இது யார் தெரியுமா பேசுவா?
அதான் அதான் அதான்.
இதை ஊரில் தெருவில் தாய பாஸ்ல ஆயா பேசுவாங்க.
<laughs>
இந்த கதையெல்லாம் உட்காந்து யூடியூப்ல போய் அதை ரசிக்கிறான் ஒரு 1.5 லட்சம் பேர்.
ஆமா.
அதை உட்காந்து ரசித்து பார்த்துட்டு உட்காந்துருப்பான்.
கமெண்ட் வேற அதுக்கு.
கமெண்ட் வர சூப்பர் சவுக்கு மாதிரி ஒரு யூடியூபர் இருக்காரு. இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இன்னைக்கு நான் தான் நம்பர் 1 யூடியூபர்னு உட்காந்துருக்குது. இது யார் வேணாலும் பேசலாங்க, கண்டென்ட் வைஸ் பேசுறீங்களா?
நிச்சயமா இல்ல, அதுதான் இப்போ இந்த பத்திரிகை அவருடைய அந்த யூடியூப் சேனலே அவர் எப்படி பயன்படுத்துறாரு, தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்து கொள்வதற்கு. உதாரணத்துக்கு அந்த அருண் அவருடன்
எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா சவுக்கு உங்களுக்கு? ஏங்க, சவுக்கு வெப்புன்னு ஒன்று இருந்தது அப்போது 2009-8 காலகட்டங்களில் ஈழத்தில் நடந்த பிரச்சனைகளை வெப்பில் வெளியிட்டு வருங்க சவுக்கு. எங்கேயுமே வராது அந்த அந்த ஈழ செய்திகள் எங்கேயுமே வராது. அந்த செய்திகள் சவுக்கு போன்ற வெப்புகளில் வெளியே வந்தது. அந்த வெப்பில் போய் பார்த்து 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 தான் சவுக்கோட அந்த ஃபாலோவர்ஸ் அதிகமானாங்க.
அதிகமான
ஆனால் இன்னைக்கு நீ எங்கே போய் நின்னு இருக்க தெரியுதா? காசு பணம்னு போய் நின்று இருக்கீங்க. எடுத்து விளாக் போடுறீங்க, நாங்கள் எப்படி சந்தோஷமா இருக்குங்க பாருங்கன்னு விளாக் போடுறீங்க.
அன்பிளக்டுன்னு ஒரு சேனலு, சவுக்கு மீடியான்னு ஒரு சேனலு
தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரிகளையும் ஒரு ஒரு அரசியல்வாதிகளையும் தனிநபர் தாக்குதல் பண்றீங்க.
பண்றாங்க,
இதெல்லாம் நியாயமா நீங்க சொல்லுங்க? அதே தனிநபர் தாக்குதல் அவங்க பண்ணணும்னு நினைச்சா அராஜகம், அட்டுழியம், ஒரு ஒரு குறவலையை நரிக்கிறதா?
நடிக்கிறாங்க. கண்டிப்பா நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஆதாரங்கள் கிடைச்சிருக்கா கேஸ் போடு, அவங்க மேல கேஸ் போட்டு நீ அதை லீகலா கொண்டு போய் அவங்களுக்கு உரிய தண்டனையை பெற்று கொடுத்துட்டு இவர் தண்டனை நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட அப்போ வெளியிடு உன்னுடைய சேனல்ல உட்காந்து இந்த மாதிரி என்னுடைய முயற்சியால இவங்களுக்கு நான் தண்டனை பெற்று கொடுத்தேன், இந்த மாதிரி இல்லீகலா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதுதானே ஒரு பத்திரிகையாளருக்கு அழகு. அதை வைத்து நீங்க வந்து பத்திரிகையாளராக செயல்படாமல் அதுக்கு அந்த டீலிங்க பேசுவதற்கு முன்னாடி அந்த ஆதாரங்கள் கிடைச்ச உடனே அடுத்து எவ்வளவு தருவ, எவ்வளவு நீ எனக்கு கொடுக்க போற, இதெல்லாம் ஒரு காசா, இதுக்கப்புறம் கொடு, இன்னும் மேல கொடு அப்படின்னு பேசி பேரம் பேசி வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்றது ஒரு பத்திரிகையாளருக்கு அழகா அப்படின்றதுதான் தெரியல.
அதுல நீங்க சொன்ன மாதிரி கேஸ் போடுன்னு சொல்றீங்க. உண்மையிலே யார் இந்த மாதிரி வேலையை பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் ஒரு ஒரு ஏதோ ஒரு கிளையிலையோ செயலாளராகவோ இல்லை ஒரு ஒரு ஒன்றியத்திலையோ இருந்த ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து மணல் கொள்ளை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் கேஸ் எடுக்கலை, ரெண்டு பேருக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவர் காம்ப்ரமைஸ் ஆகி வராரு. இவங்க வீட்டில் பசங்க கிட்டலாம் பேசுகிறாங்க. அப்போ இன்னொரு நாள் ஒரு ரோட்டில் போகிறப்போ வெட்டி கொண்டுட்டாங்க திமுக ஆட்கள். இப்போ கேஸ் போட்டதுனால இவரை வெட்டி கொண்டுட்டாங்க. இவர் போராளியா இல்லை இந்த மாதிரி ஒருத்தன் மணல் கொள்ளை அடிக்கிறான், அவன் பேர் என்னைக்கு நான் வெளியிடணும்னு அன்னைக்கு நான் வெளியிடுவேன் அப்படி சொல்லிட்டு அந்த வீடியோவை லீக் பண்ணுறது.
வெளியிடுவேன்
லீக் பண்ணிட்டு யார் மணல் கொள்ளை அடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கிக்கிறது.
10 லட்சம் கண்டிப்பா. அதுக்கப்புறம் அந்த டாபிக்கே பேச மாட்டார் அவரு.
இதே போல ஜேவியர் குமார்னு ஒருத்தர் ஒரு ஒரு தேவாலயத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் அதிகமான ஊழல் அங்கே நடக்குது. எடுத்து பேசுகிறாரு, எடுத்து பேசி அவங்க கிட்ட சண்டைக்கு போகிறாரு, கேஸ்லாம் போடுறாரு. போடுறப்போ சர்ச்சிலேயே மாதா சிலையை தலையில் அடித்து கொலை பண்ணி கொன்னுடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர் ஜேவியர் குமார். இவங்க போராளியா இல்லை இந்த சர்ச்சில் எப்படி நடக்க தெரியுமா, அந்த ஃபாதிரியார் பேரெல்லாம் நான் சொல்லவா, கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லவா, அவர் பேர் என்னன்னு சொல்லவா, அடுத்த வீடியோவில் சொல்கிற பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கே போகிற அமௌண்ட்டை வாங்கிக்கிறது. இதா ஊடகம்.
கண்டிப்பா இதை தான் வந்து ஒரு பிசினஸ் ஆக மாற்றி, அதாவது மீடியால இருந்தா நிறைய சம்பாதிப்பாங்கன்னு ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க இந்த வார்த்தையை. அதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில அப்படிலாம் இல்ல, மீடியா வச்சு இப்படியெல்லாம் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடை தான் இவர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு சில விஷயங்கள் என்னன்னா, இவருடைய வங்கி கணக்குகள் உட்பட பல விஷயங்களை பறிமுதல் செஞ்சுட்டாங்க போலீசார். ஐசிஐசிஐ பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 அக்கௌண்ட் வச்சிருக்காரு. அதுல ஒரு இது வந்திருக்கு. மாலதிக்கு ஒரு 3 அக்கௌண்ட் இருக்கு. அவங்க அம்மா பேர்ல போட்டிருக்காரு, அவங்க தங்கச்சி பேர்ல போட்டிருக்காரு. இப்படி பணம் வந்து ஒரே நபரிடம் டைரக்டா எதுவுமே வராம சுத்தி வளர்ச்சி பினாமிகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தார், மாலதி குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே பினாமியா பயன்படுத்தி இந்த பண பரிமாற்றம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஷேர் மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 48 லட்சம் வந்து இவர் போட்டு வச்சிருக்காரு ஸ்டாக் இதுல. அது மட்டும் இல்லாம 13 லட்சம் பினான்ஸ்ல வந்து போட்டு இது பண்றாரு. இப்படி எல்லாம் பல வடிவங்கள்ல இந்த பணம் வந்து பரிமாற்றப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களையும் இவங்க வெளியிட்டிருக்காங்க. இதுல குறிப்பா என்னன்னா, இப்ப இவங்க டீமே தலைமறைவாகிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அரெஸ்ட் ஆனதுல இருந்து மாலதியோ இல்ல அந்த டீம்ல ஒர்க் பண்ண யாருமே வந்து சவுக்கு அவர்களை பார்ப்பதற்கு அந்த அட்வொகேட்டுடன் வரவே இல்லை. எல்லாருமே தலைமறைவுல இருக்காங்க. காரணம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா போலீஸ் தோண்டி எடுக்கும்போது எல்லாருமே விசாரணை வலயத்துக்குள்ள வருவதற்கு ஒரு காரணமா இருக்காங்க. ஆகவே இப்ப இவங்களெல்லாம் தலைமறைவா இருக்காங்க, இவங்க எல்லாரையுமே தேடுதல் வேட்டையில தான் போலீசார் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது.
இவருக்கு பேர் வந்து நம்ம வந்து போலி போராளின்னு வைக்கலாம். ஏன்னா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்னமோ என் மேலே தான் அப்படியே அப்படியே இந்த ஜெயிலேருந்து பிடிச்சிட்டு போவாங்க பாருங்க, வீட்டிலேருந்து ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போவாங்க பாருங்க. இந்த திமுக அரசு என்னை கொலை செய்ய பார்க்கிறது, என்னுடைய கையை உடைக்க பார்க்கிறது, என்னுடைய குறவலையை நறுக்க பார்க்கிறது, இப்படிலாம் பேசுவார். அங்கே போயிட்டு அப்படியே காலில் விழுவாருங்க. உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ அந்த விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறப்போ நமக்கு என்ன தோணும்னா, உண்மையிலேயே ஒரு போராளி தான் போல. ஒவ்வொரு முறை இவர் கைதாகிறப்போவும் நான் எல்லாருமே சவுக்கு சங்கர் இப்படி பண்ணக்கூடாதுப்பா அப்படின்லாம் பேசுவோம். ஆனால் என்ன பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு இல்லை, ஒட்டுமொத்த டீமுக்குமே இன்னைக்கு கெட்ட பேர்.
கண்டிப்பா
சின்ன சின்ன பசங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊடகத்தில் நம்ம வேலை செய்கிறோம்னா 4 இடத்துல போயிட்டு நான் இந்த ஊடகத்தில் வேலை செய்கிறேன்னு சொல்லணும்.
அந்த
உதாரணத்துக்கு சாணக்கியா ரங்கராஜ் பாண்டியன் நடத்துறாரு, அந்த ஊடகத்தில் நான் வேலை செஞ்சேன்னு சொன்னால் உனக்கு ஒரு பெருமை.
பெருமை. ஆமா,
பிஹைண்ட்ஸில் போய் நான் வேலை செஞ்சேன்னு சொன்னால் உனக்கு பெருமை. சவுக்கு மீடியாலேருந்து நான் வந்தேன், இப்போ இன்னைக்கு இங்கே ஒரு வேக்கன்சி சவுக்கு மீடியாவுக்கு ஆட்கள் தேவைன்னு போட்டிங்கன்னா எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருமே அப்ளை பண்ண மாட்டாங்க.
வேகன்சி அப்படி அவங்க
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்குலாம் வந்துருச்சு. ஒரு நெகட்டிவான ஒரு எண்ண ஓட்டம் வந்துருச்சு. ஒருத்தன் சொல்கிறான், அங்கே போனால் அவங்கள வந்து மேடம்னு கூப்பிடணும், என்னோட வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க தான் எல்லாமே, ஆஃபீஸ்க்கு அவங்க தான். இந்த மாதிரி பர்சனலாக நிறைய விஷயங்களை போகக்கூடாதுன்னு நம்மளாம் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் அப்படி இருக்கீங்களா? எல்லாரோடைய பர்சனல் விஷயத்துலையும் அப்படியே தலையிட்டு அவர் யார் தெரியுமா, அவர் கூட யார் இருக்குது தெரியுமா, அவர் எங்கெங்கெல்லாம் போனார் தெரியுமா, இப்படிலாம் பேசுறீங்க. உங்கள் பர்சனலாக யாராவது எடுத்தா
இன்னொன்னு, ஒரு உயர் அதிகாரிய வந்து பாத்திரக்காருன்றது, வாடகை விடுறாருன்றது, இப்படி நிறைய அடைமொழிகள் வைத்து டைரக்டா தாக்குறது.
அரசியல்ல ஒரு சில விஷயங்கள்ல அடைமொழி வச்சு நம்ம ரசிக்கிறோன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். எல்லா டைமும் நான் அதை ஓகேன்னு சொல்லலை. ஒரு சில நேரங்களில் சுவாரஸ்யத்துக்காக அடைமொழி வச்சு கூப்பிட்றதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பேசுறீங்க, அது நம்ம சுற்றுச்சூழலில் என்ன மாதிரியான இம்பேக்டை கிரியேட் பண்ணுது அப்படின்றது தான் இங்கே பெரிய விஷயமாவே இருக்குது. அப்படி சவுக்கு சங்கர் இந்த விதத்தில் நம்ம அவரை ஏற்றுக்கவே முடியாது. ஒரு ஊடகவியலாளராக அவர் தன்னுடைய ஊடக தர்மத்தோடு இருக்காரான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா இல்ல.
ஆனால் அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் செஞ்சது அராஜகத்தின் உச்சம். அதை நம்ம மறுக்கவே முடியாதுங்க.
ஆமா, வீட்டை உடைச்சது.
ஏன்னா ஒரு தீவிரவாதி கிடையாதுங்க. நாட்டில் ஒன்றும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணலை. சாதாரண ஒரு வழக்கு. எங்கே போயிட போகிறார் சவுக்கு சங்கர்? ஓடி போய் எங்கேயும் ஒளிய போகிறது இல்லைல்ல. அப்போ உங்களுக்கு சவுக்கு சங்கர் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய டேட்டா என்ன? உங்களுடைய டேட்டா மாட்டிக்கிட்டு இருக்கா?
ஆமா, நிறைய விஷயம் வச்சுட்டு இப்ப போக போக தேர்தல் டைம்ல வெளியிட்டு ஏதாவது தலை மண்டை குடைச்சல கொடுப்பாரு. அதுக்கு பதிலா முன்னாடியே தூக்கி உள்ள வச்சுட்டோன்னு வச்சுக்க, தேர்தல் முடிகிற வரைக்கும் நிச்சயமா வெளியே விட மாட்டாங்க,
அப்போ உங்களுடைய செல்வாக்கு இங்கே சவுக்கு சங்கர் செல்வாக்கு 50 விழுக்காடு குறைஞ்சதுன்னா இங்கே திமுக காவல்துறையோட செல்வாக்கும் குறைஞ்சிருக்குங்க.
குறையும். ஆமா,
இது அராஜகமா இல்லையா? நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டு உரிமையாளர் இவருக்கு வீடு தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னைக்கா இருந்தாலும் சவுக்கு சங்கர் வீடு பொழந்துட்டு வந்து தூக்கிட்டு போவாங்க. ஏன் வீட்டில் உட்காந்துட்டு
இல்ல எங்குமே குடுக்கல. இப்ப இந்த சாக்கடை ஊத்துனப்ப கூட எங்குமே குடுக்கல.
கொடுக்கல.
இப்ப அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததே ஒரு அதிமுகவின் நிர்வாகியினுடைய பில்டிங்ல தான் அவர் இப்ப கொடுத்திருக்காங்க. அதாவது கட்சி நிர்வாகி சார்ந்த இடம் தான் கொடுத்திருக்காங்க. அவருடைய தனிப்பட்ட வீட்டுலதான் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை விட்டு வெளியே போனார்னா அவருக்கு நிச்சயமா அந்த கொடுக்க மாட்டாங்க. இப்ப அதையும் சீல் வச்சிருக்காங்க. உடைச்சிட்டு இன்னும் பல அதுல இருந்து தகவல்கள் திரட்ட வேண்டியது இருக்கு, ஃபைல்ஸ் எல்லாம் எடுக்கணும்ட்டு அதை கைப்பற்றுவதற்காக சீல் வச்சிட்டு இருக்காங்க இப்ப அந்த இடத்தையே. இப்படியெல்லாம் வந்து அடக்குமுறைகளை செய்யக்கூடிய வகையிலும் இந்த அரசாங்கம் செயல்படுறது உண்மையாவே கண்டிக்கத்தக்கதுதான். இருந்தாலும் அந்த இடத்துல கூட அந்த கதவை உடைச்சிட்டு போகும்போது காலு மேல கால் போட்டுக்கிட்டு
வீட்டில் யார் இருந்தாலும் கால் மேலே கால் போட்டு தான் உட்காரு. இவங்க வராங்கிறதுக்காக நான் வந்து காலெல்லாம் எடுத்துல போட்டு அதாங்க.
இவங்க வராங்க அவங்க வராதீங்க, தவறுனா தவறுதான். ஏன்னா குற்றமுள்ள மனசு குறுகுறுக்கும்ன்றது ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
அப்போ சவுக்கு சங்கர் குற்றமே செய்யலைன்னு சொல்றீங்களா?
இவ்வளவு இல்ல குற்றமே செய்யலன்னு இல்லை, இவ்வளவு பின்னணி உனக்கு பின்னாடி இவ்வளவு வேலைகள் நீ செஞ்சிருக்கன்னும் போது ஒரு ஒரு உறுத்தல் கூட உன்னுடைய மனதுல இல்லாம நீ கால் மேல கால் போட்டுட்டு ஒரு போலீஸ் அதிகாரிக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல.
இல்லை
நம்ம எவ்வளவு உயர் பதவியில இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பேசினா கால் மேல கால் போட்டுக்கிட்டு பேசுவோமா? கிடையாது. ஏன்னா அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை கூட கொடுக்க முடியாத ஒரு பத்திரிகையாளராக தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை இல்லை அதில் வந்து அது அவர் வீடு, அதனால அவர் அப்படி இருக்காருன்னு கூட நம்ம அவருக்காக நம்ம நிற்கலாம். என்னன்னா அவர் செஞ்ச விஷயங்கள்ல பல விஷயங்கள் தவறு இருக்கு. ஆனால் அவர் வீட்டு உள்ளே இவங்க போய் அரெஸ்ட் பண்ணதில் அதில் உடன்பாடு ஒரு ஊடகவியலாளராக என்னால் அதை என்றைக்குமே ஏற்றுக்க முடியாதுங்க.
அது கண்டிக்கத்தக்கதுதான்
ஒரு வீட்டை உடைச்சிட்டு ஒரு காவல்துறையினர் போகக்கூடாது. அது எந்த ஆட்சியில் நடக்கும்னா காட்டாட்சியில். சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரி காட்டாட்சியில் மட்டும்தான் அது நடக்கும். சவுக்கு சங்கர் இல்லை, அது நாளைக்கு யாருக்கு நடந்தாலும் அது தப்பு தான். அந்த விஷயத்த என்றைக்குமே யாருமே ஆதரிக்க முடியாதுங்க.
நிச்சயமா. இன்னைக்கு ஒரு தும்பல் தும்புனாலே தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
அந்த மாதிரி இப்போ ஒண்ணுமே இல்லை, விஜய்க்கு எதிர்ப்பா பேசுனது ஆதரவா பேசுனது அப்படின்றத கரூர் விஷயத்துல எவ்வளவு அடக்குமுறைகள் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக நடந்தது நம்ம கண்கூடா வந்து இதே இடங்கள்ல பேசிட்டு இருந்தோம்.
நீங்கள்
அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன துரும்பு கிடைச்சாலே ஆக்ஷன் எடுக்கக்கூடியது அரசாங்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, எப்படியா தூக்கி உள்ள போட்டுருந்தோம், இதுதான் நமக்கு தேர்தலுக்கு சேஃப் அப்படின்றத அவங்க உணர்ந்துட்டு தான் அந்த சர்வாதிகார போக்கை இங்க அரங்கேற்றுகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
மற்ற விஷயங்களும் நம்ம எதிர்க்கலாம். என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, இவர் முதல் தடவை திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, உதயநிதி எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அவரை எதிர்த்து அந்த தொகுதியில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அதே ஸ்டாண்டில் சவுக்கு சங்கர் இருக்காரா அப்படின்னு நம்ம கேட்போம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஏதோ ஒரு மக்கள் சேவைக்காக தான் இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க ஒருவேளை ஊழல் செய்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. சவுக்கு சங்கர் போன்ற ஊடகவியலாளர்கள், போலி போராளிகள் எல்லாம் மக்களுக்கான நன்மையான கருத்துக்கள் இது வரைக்கும் என்றைக்குமே போய் சொன்னதில்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு கூட அந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த திருவள்ளூர்ல வந்து அந்த குழந்தை இறந்து போன விஷயம் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை என்னைக்காவது ஒரு நாள் சவுக்கு சங்கர் தன்னுடைய அரசியல் அரட்டையில பேசியிருக்காரா?
இல்ல
இல்லை. அப்போ அவருடைய நோக்கம் என்னன்னா, எதை பேசுனா வியூஸ் வரும்ன்றது நோக்கம் இல்லைங்க, எதை பேசுனா யாரை மிரட்ட முடியும்ன்றதான் நோக்கம்.
முடியும். கண்டிப்பா
இந்த நோக்கத்தோடு ஒருத்தர் செயல்படுவாரே ஆனால் இவருக்கு இத்தகைய கொடுமையெல்லாம் நடக்கும் என்பது திமுக அரசு உணர்த்தியிருக்கு. ஆனால் அது நான் நல்லதுன்னு சொல்லலை, அதை நம்ம ஆதரிக்கலை. இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா இப்படி நடக்கும். ஏங்க, தெருவில் போகிறது ஒரு சொறி நாயின்னு தெரிஞ்சு நீ கடிப்ப அப்படின்னா, அந்த நாயை நீ துரத்துவ அப்படின்னா கடி வாங்கி தாங்க ஆகணும்.
கண்டிப்பா
நீ எடுத்த எடுப்புக்கெல்லாம் சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள், சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள், சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள்னு பேசுனீங்கன்னா ஒரு போலீஸ்காரரோட ஈகோன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
வாயில வார்த்தை வராம இருக்கவே இருக்காது ஒரு வீடியோல கூட.
அந்த ஈகோவை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா
தப்பு செய்கிறாரோ இல்லையோ, எடுத்த எடுப்புக்கெல்லாம் அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிச்சுட்டு சொல்லிட்ட பிறகு, தொட்டுட்ட பிறகு, சீண்டிட்ட பிறகு, என்ன அடிச்சிட்டாரு, என்னை தொட்டுட்டாரு, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு புலம்புறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நாட்டுக்கு என்ன தேவை, இங்கே என்ன பிரச்சனை இருக்கு, அதை பேசுங்க.
கண்டிப்பா
திருப்பரங்குன்ற விவகாரத்தில் யார் மேலே தப்பு இருக்கு, ஒரு ஸ்டாண்டர்டுங்க. எஸ்ஐஆர் விஷயத்துல யார் மேலே விவகாரம் தப்பு இருக்கு, ஒரு ஸ்டாண்டர்டுங்க. நீங்க திமுக பக்கம் அதிமுக பக்கம் ஆதரவு நிலைப்பாடுல இருக்குங்கிறதுக்காக திருப்பரங்குன்ற விவகாரத்துல சாதகமா பேசுறது, எஸ்ஐஆருக்கு சாதகமா பேசுறது.
பேசுறது. ஆமா
இதே திமுக கிட்ட காசு வாங்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பேசியிருப்பாரு? ஏங்க உங்களுக்குலாம் என்னங்க தெரியும், அந்த அந்த தீப தூணே கிடையாதுங்க, அது ஒரு எல்லை கல்லுங்க. உங்களுக்குலாம் தெரியுமாங்க? நான் நேரடியாக போய் பார்த்தேன்.
கண்டிப்பா பேசியிருப்பாரு.
இது நேரடியாக எப்படிங்க திருப்பரங்குன்றம் போனீங்கன்னு கேட்டால், திருப்பரங்குன்றம் நேராக போய் இறங்கினேன். 2 இட்லி ஒரு கெட்டி சட்னி வாங்கினேன். வாங்கி சாப்பிட்டேன். சூடாக ஒரு டீ, எவ்வளோ? 10 ரூபா. அப்புறம் அப்படின்னு மீசை முறுக்கிறது. இந்த மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு கதைக்காரர், பொய் போராளி சவுக்கு சங்கருக்கு இதுதான் நடக்கும். இந்த மாதிரி யாருமே இவரை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி யூடியூப்க்கு வந்துடக்கூடாது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இவர்.
கண்டிப்பா
நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலே பத்திரிகையாளர்கள் பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டு பத்திரிகை துறைக்கு வந்துட்டு யாராவது 5 ரூபா 10 ரூபா கொடுப்பானான்னு சொல்லிட்டு உட்காந்து நல்ல நல்ல கட்டுரைகள், நல்ல நல்ல கவிதைகள், மக்களுக்கு தேவையான எழுத்துக்களை எழுதிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
நிச்சயமா. கண்டிப்பா இருக்காங்க.
இந்த மாதிரி அரசியல் அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு தான் இன்னைக்கு அதிக பணமும் பேரும் புகழும் இருக்கு.
கண்டிப்பா மக்கள் இனிமேலாவது விழிப்புணர்வு அடைந்து என்ன பேச வராங்க, இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இதை வைத்து இவன் என்ன சாதிக்க விரும்புறான் அப்படின்றத இனிமேல் யோசிச்சு பகுப்பாராய்ந்து இது நமக்கு ஏற்றதுதானான்றதை மக்கள் தான் இனிமேல் தீர்மானிக்கணும் அப்படின்றது நம்ம மக்கள்கிட்டமே விட்டுடலாம். நன்றி தம்பி, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி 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 நன்றி.